நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் தேடி தேடி அலையும் போது தான் அதனுடைய அருமையும் பெருமையும் நமக்கு புரியும். போகிற போக்கில் எல்லாமே கைகூடிருச்சுன்னா அதனுடைய அருமையும் பெருமையும் நமக்கு புரியாது. அதை காலப்போக்கில் நம்ம அலட்சியப்படுத்தி கைவிட்டுருவோம், இல்லை நம்மளை கைவிட்டு போயிடும் அது. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த இளம் வயதில் ரொம்ப சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுறவங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று பிரிஞ்சு போயிடுவாங்க, இல்லைன்னா தனித்தனி குடும்பமாக இருப்பாங்க. அப்பா ஒரு வீட்லேயும் அம்மா ஒரு வீட்லேயும் இருப்பாங்க. இந்த மாதிரி பல போராட்டங்களோடு இருக்கும். இளமை வயதிலேயே கல்யாணம் ஆகுறது, சின்ன வயசுலேயே இழுத்துட்டு ஓடுறது, இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து போகிற போக்கில் கிடைக்கிறது அவங்களுக்கு. அவங்களோட வாழ்க்கை முறையும் போகிற போக்குலேயே போயிடும், அப்படியே போகும்போதே போயிடும் பிரிஞ்சு. அதனால் எதுவுமே தேடுறதுக்கு முன்னாடியே தானாக வந்துச்சு அப்படின்னா அது தானாக போக போகுதுன்னு அர்த்தம். தேடி தேடி கண்டுபிடிச்சா அது நம்மளை விட்டு போகாதுன்னு அர்த்தம். பொதுவாகவே நம்மளே ஒரு பொருள் வாங்குகிறோம், போகிற போக்கில் ஏதோ ஒரு கடையில் வாங்கினோம்னா அதை வீட்டில் அலட்சியமாக வைப்போம். இதே ஒரு பொருளை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த பொருளை தேடி தேடி அலைஞ்சி வாங்கினோம்னா அதை எவ்வளோ பத்திரமா எடுத்து வைப்போம், அதை எவ்வளோ பத்திரப்படுத்தி வைப்போம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். சில பேருக்கு சில விஷயங்கள் எளிதில் கிடைச்சிரும், சில பேருக்கு சில விஷயங்கள் எட்டாக்கனியாக இருக்கும். இந்த எளிதில் கிடைத்தவங்க அந்த விஷயத்தை ரொம்ப அலட்சியப்படுத்துவாங்க. அது எதுவானாலும் சரி, திருமணமாகட்டும் குழந்தை பேராகட்டும், இதெல்லாம் ரொம்ப அலட்சியப்படுத்துவாங்க. யாரெல்லாம் எட்டாக்கனின்னு எந்த விஷயத்தை நினச்சி அதை எட்டி பிடிக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கை தரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுவும் அதி அற்புதமாக இருக்கும். அவங்கள பார்த்தா மற்றவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி நமக்கு ஒரு கணவர் அமையலையே அப்படின்னு நினைக்கலாம். பெண்களாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு பொண்ணு நமக்கு அமையலையே அப்படின்னு ஆண்கள் நினைக்கலாம். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போது ரொம்ப பேர் டைவர்ஸ் முதல்ல எடுத்தோடனே 6 மாதம் வாழ்கிறாங்க, இல்லைன்னா ஒரு வருஷம் வாழ்கிறாங்க, உடனே டைவர்ஸ் அப்படின்ற லெவலுக்கு முடிவெடுத்துடுறாங்க. அதே போல் ரொம்ப இளமையிலேயே திருமண வாழ்க்கையில் ஈடுபடுறவங்களோட வாழ்க்கை முறையும் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு இன்னொருத்தனோட வாழ்கிறது, இந்த மாதிரிலாம் கலாச்சார சீரழிவு மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆகையினால் இந்த இளம் வயதிலேயே கல்யாணம் பண்ணவங்க, இல்லை காலாகாலத்துக்கு கல்யாணம் பண்ணவங்க, இவங்கெல்லாம் முதல்ல கணவன் மனைவியை புரிஞ்சுக்கோங்க, மனைவி கணவனை புரிஞ்சுங்க, ரெண்டு பேரும் ஒத்துமையாக வாழ பழகிக்குங்க. திருமணத்துக்கு அப்புறம் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை தான் முழுமை பெறும். அதில் தான் உங்களுக்கு குழந்தை செல்வங்கள், குடும்பம், இந்த மாதிரி பல அற்புதமான விசேஷமான நிகழ்வுகள் எல்லாம் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வாழ போகிற காலமே எவ்வளோ? ஒரு மனிதனாக பிறந்தால் 70 வயசே அதிகமாக இருக்குது. அதில் நீங்கள் சண்டை சச்சரவு வம்பு வழக்குன்னு இப்படி வாழ்க்கையை பிரிஞ்சு தொலைச்சிங்கன்னா அதில் என்ன இருக்குது உங்களுக்கு? நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மட்டும் தொலைக்கலை, உங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கையும் சேர்த்து தொலைக்கிறீங்க. அவங்களோட கனவையும் நீங்கள் உடைக்கிறீங்க. அதே மாதிரி திருமணம் லேட்டாகுது அப்படிங்கிறவங்க கவலைப்படாதீங்க. உங்களோட நல்லதுக்காக தான் திருமணம் லேட்டாகுது அப்படிங்கிறத மனசில் பதிய வைங்க. திருமணம் யாருக்கெல்லாம் லேட்டாக ஆகுதோ அவங்களுக்கெல்லாம் கடவுள் ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக தான் அதை பண்ணுறாரு. தோஷம் அப்படின்றது ரெண்டாம் பட்சம். முதல்ல கடவுள் உங்களுக்கு நல்ல வழி காட்டுறாருன்னு நினச்சிங்க. உங்களுக்கு முன்னாடியே சீக்கிரமாக திருமணம் ஆகியிருந்தால் உங்களுக்கோ இல்லை உங்கள் மனைவிக்கோ ஏதோ ஒரு கண்டத்தை ஏற்படுத்தும். இல்லைன்னா கல்யாணத்தினால ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திக்க நேரிடும். இல்லை நீங்கள் கணவன் மனைவியாக ஆன பிறகு அதனால் ஏதாச்சும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அப்படிங்கிறனால தான் இது காலதாமதம் ஆகுது அப்படிங்கிறத மனசில் பதிய வச்சிங்க. அதே போல் இந்த குழந்தை இல்லாதவர்கள், உங்களுக்கு காலத்தே குழந்தை கொடுக்கல அப்படின்னா கடவுளுக்கு உங்கள் மேலே கோபம் இல்லை, உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை செய்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். குழந்தை பேர் தள்ளி போகுதுன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரண காரியம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் எல்லாமே நம்ம செஞ்ச பலன்தான், நம்ம மேலே இருக்கிற தோஷம்தான் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஜாதகத்தில் தோஷம், கிரக தோஷம் அப்படின்லாம் எல்லாத்துக்கும் உடனே ஜாதகத்து மேலே பழிய போட வேணாம். கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு வழிகாட்டுவார். உங்களுக்கு குழந்தையே இல்லைன்னா, உங்களுக்கு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதை அப்படியே அனாதை ஆசிரமத்தில் போய் நீங்கள் எந்த வயசு குழந்தையா.